இந்த காணொளியில் சொல்லப்படும் குறிப்புகள் அனைத்தும் எங்களின் தனிப்பட்ட கருத்துக்களேயாகும். கருத்துகளின் உண்மைத் தன்மையை அறியாமல் அதனை பின்பற்றுவதை முற்றிலும் தவிர்க்கவும். எப்பொழுதும் உங்களின் மருத்துவரை கலந்தாலோசிப்பது நல்லது. அருகம்புல்லின் மகத்துவம். ஒன்று. தலையில் உண்டாகும் பேன் பொடுகு தொல்லை நீங்க உடல் குளிர்ச்சியாக arugampul வேரை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி நல்லெண்ணெயில் கலந்து காய்ச்சி தலையில் தேய்த்து குளிக்கவும். இதே எண்ணெயை உடலில் தேய்த்து குளித்து வர எல்லா வித தோல் நோய்களும் குணமாகும். இரண்டு. அருகம்புல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீர்விட்டு வடிகட்டி அதனுடன் பால் சர்க்கரை சேர்த்து குடித்து வர சிறுநீர் சம்பந்தமான நோய்கள் நீங்கும். மூன்று. அருகம்புல்லுடன் வெண் தாமரை பூவிதழ்களைச் சேர்த்து கஷாயமாக்கி தினமும் இருவேளை குடித்து வர இதய பலவீனம் நீங்கி இதயமும் இரத்த குழாய்களும் உறுதி பெறும். நான்கு. தீராத வயிற்று வலிக்கு அருகம்புல்லுடன் வேப்பிலையை சம அளவு எடுத்து நீர்விட்டு காய்ச்சி வடிகட்டி நூறு மில்லி அளவு குடித்து வர குணமாகும். ஐந்து. அருகம்புல்லின் கணுக்களை நீக்கிவிட்டு பத்து கிராம் அளவு எடுத்து அதனுடன் வெள்ளை மிளகு பத்து சேர்த்து நான்கு டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி பாதியாக வற்றியதும் அதில் சிறிதளவு பசு வெண்ணெய் சேர்த்து குடித்து வந்தால் மருந்துகளை உட்கொள்வதால் ஏற்படும் வெப்பம், நீர் கடுப்பு, மூல கடுப்பு, வெள்ளைப்படுதல் போன்றவை குணமாகும். ஆறு. arugampul வேர், ஆவாரம் பூ இவை இரண்டையும் நிழலில் உலர்த்தி இடித்து சலித்து பொடியாக்கிக் கொள்ளவும். இதில் இரண்டு கிராம் அளவு எடுத்து அத்துடன் நெய் கலந்து சாப்பிட மூல நோய் குணமாகும். ஏழு. அருகம்புல்லுடன் மஞ்சளும் சுண்ணாம்பும் சேர்த்து அரைத்து நகச்சுற்று உள்ள இடத்தில் பூசி வர வலியும் வீக்கமும் குறையும்.